Praise the Lord. கர்த்தர் நல்லவர். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. உங்களை நிச்சயமாகவே கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக. இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். சரிங்களா? பயப்படாதீங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளை, எங்கள் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம் நீங்கள் துக்கப்பட்டு கவலைப்பட்டு பிரச்சனைப்பட்டு அவமானப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, சந்தோஷப்பட்டு களி கூறுங்க, பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் அநேகரால் பகைக்கப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். நிறைய பேர் உங்களை பகைக்கிறாங்களா? பைபிள் பைபிள்னு எடுத்துகிட்டு ஓடுறாப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்களா? எப்படி சுத்துறாம்பாருன்னு சொல்கிறாங்களா? ஏண்டா சப சபன்னு ஓடுற நடா கிடைக்கும்னு சொல்கிறாங்களா? பயப்படாதீங்க, சந்தோஷப்பட்டு களி கூறுங்க, பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். இந்த பூமியில் நம்ம இருக்கிற வரைக்கும் நமக்கு அவமானம் இருக்குங்க. இந்த பூமியில் நாம் இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இருக்குங்க. இந்த பூமியில் நாம் இருக்கிற வரைக்கும் பாடுகளும் போராட்டங்களும் இருக்கத்தான் செய்யுங்க. பிரியமானவர்களே, ஒன்று சொல்லட்டுமா உங்களுக்கு? உங்கள் வாழ்க்கையில் பாடு இல்லை, உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை, உங்கள் வாழ்க்கையில் உபத்திரவம் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் போராட்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்கள் கூட இயேசு இல்லைன்னு அர்த்தம். இயேசு உங்கள் கூட இருந்தார்னா பாடுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா பைபிளை நீங்கள் படித்து பாருங்கள், எங்கெல்லாம் இயேசு இருந்தார் அங்கெல்லாம் போராட்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் இருந்தது. ஆனால் அதே சமயத்தில் இயேசு இருந்த இடத்துல அற்புத அடையாளங்கள் நடந்தது. ஜனங்களுடைய கண்ணீர் துடைக்கப்பட்டது, அவருடைய வேதனைகள் நீக்கப்பட்டது, அவருடைய சாபங்கள் உடைக்கப்பட்டது. அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்தார். பிதாவின் சித்தம் நிறைவேற்றப்பட்டது. அப்போ பாடுகள் மத்தியில் தாங்க இயேசு அற்புதத்தை செய்ய முடியும். ஆகையினால இந்த பாடுகளை நினச்சி கவலைப்படாதீங்க. இந்த பூமியில் கொஞ்ச காலம் பாடு, நமக்கு பரலோகத்தில் பலன் மிகுதியாக இருக்கும். அங்கே போய் நாம் அனுபவிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய சமூகத்தில் நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பூமியில் எங்களுக்கு பாடுகள் இருக்கிறதப்பா, போராட்டங்கள் இருக்குதுப்பா, பிரச்சனைகள் இருக்குதுப்பா. ஆனால் பரலோகத்தில் எங்களுடைய பலன் மிகுதியாக இருக்கும். ஆண்டவரே, ஆண்டவரே, உம் நாமத்தின் நிமித்தம் நாங்கள் நிந்திக்கப்பட்டு துன்பப்பட்டு அவமானப்படுகிறோம். எங்கள் பலனை பரலோகத்தில் மிகுதியாய் வைத்திருக்கிறீர். அந்த நம்பிக்கையில், அந்த ஆண்டவர் ஆசீர்வாதத்தில் நாங்கள் காத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யும். ரக்கா லாமா துட்டாந்த லாமா சியா. கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. உம்முடைய அக்கினி வல்லமை இறங்குவதாக.
ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, மூடி மறைங்க, நடத்துங்க. உம்முடைய நாமம் மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம், உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.